இந்த உலகத்துல யார் வந்து ஜபத்தினால எல்லாம் முடியும் ஜபம் பெரிய வெற்றி ஜபிக்கிறவங்க நினைச்சாங்களோ அவங்க எல்லாருமே எல்லாருமே வெற்றியா இருக்கிறாங்க நீங்கள் வந்து மோகன் சிலாசர செய்ய பாருங்க ஜப கோபுரம் கட்டப்பட்டிருக்கிற அந்த இடம் வந்து அவர் ஊழியம் செய்யும் அவுட்டரான இடம் அந்த இடத்துக்கு யாருமே வரமாட்டாங்க அது ஒரு பெரிய காடு ஆனா இன்னைக்கு அங்கேயே ரயில்வே ஸ்டேஷன் அங்கேயே பஸ் ஸ்டாப் நிறைய பஸ்ஸனுடைய போர்டை வந்து ஏசுடி போட்டு தான் ஓடுது என்ன அப்படின்னா அவர் ஒன்னே ஒன்று சொல்லுவாரு ஜபத்தினுடைய மேன்மை என்னன்னு தெரிஞ்சதுனால இன்னைக்கு உலகத்துல இருக்கிற ஆயிரக்கணக்கான பேரை அவர் அங்கே வர சொல்லி அங்க சாப்பாடு கொடுத்து ஜபிக்க மட்டும் சொல்றாரு அவங்களுடைய ஊழியத்தினுடைய வெற்றியினுடைய ரகசியமே ஜபந்தான் இன்னைக்கும் அதை ஃபாலோ பண்றாங்க அதனால உங்களுடைய வாழ்க்கையிலே இனி உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வரணும்னா நீங்கள் இப்போ ஜெவம் பண்ணாதான் அந்த வெற்றி உங்களை தேடி வரும்